Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாட் pulisadham தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே யூஸ்வலாக நம்ம சாதம் வடித்து அதுக்கப்புறம் பவுடர்லாம் ரெடி பண்ணி நம்ம செய்வோம். இந்த புளி சாப்பாடு பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் எடுத்துருக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா காப்படி அளவுக்கு எடுத்திருக்கேங்க அரிசி. இது வந்து தாராளமாக மூணு பேர் வந்து சாப்பிட்லாங்க. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இது செய்யறதுக்கு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும்னா நீங்கள் அதுவும் விட்டுக்கலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வெ அஞ்சாறு வெந்தயம் கூடவே வந்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா வேர்க்கடலை சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு கையளவுக்கு வேர்க்கடலை சேர்த்திக்கோங்க. வறுத்து வேர்க்கடலையாக இருந்தால் அப்படியே சேர்த்திக்கலாங்க. பச்சை வேர்க்கடலையாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி பார்த்திங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியோட மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா புளி தண்ணியோடு சேர்த்து நம்ம மெஷர் பண்ணணும். மொத்தமாக ரெண்டு கப் தண்ணி வந்து ஒரு கப் ரைஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து இன்னுமே கொஞ்சம் சாஃப்டாக கொஞ்சம் கொல கொலன்னு வேணும், அதனால வந்து நான் ஒரு ரெண்டரை கப் தண்ணி வந்து நான் சேர்த்துறேன். பொழு பொழுன்னு வேணும்னு நினைக்கிறவங்க வந்து ரெண்டு கப் வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பெல்லாம் நல்லா கலந்து வரட்டும். தண்ணி இந்தளவுக்கு கொதித்து வரும்போது நம்ம வந்து அரிசி வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நமக்கு வந்து டக்குன்னு வேலையான மாதிரியும் இருக்கும். நீ வந்து குக்கர் லிட்டு வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. வெயிட் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில், லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சாதம் வந்து செம சாஃப்டாக நல்லா ஷைனிங்காக நமக்கு வந்து கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன் பார்ட்டாக செய்யும்போது டக்குன்னு ஏதாவது நம்ம ஒரு ரைஸ் செய்யணும் அப்படின்னா அரிசியும் பருப்பு கூட இந்த புளி சாதத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. அரிசி ஊற வைக்கும்போது மட்டும் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோன்னாவே நமக்கு சாதம் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இதுக்கு வந்து பெஸ்ட்டு சைட் டிஷ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் பக்காவாக செட் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.